படத்துக்கெல்லாம் பெரிய பெரிய உதவி பண்ற மாதிரி எல்லாம் நடிப்பாங்க. ஆனா இவரு ரியலா பண்றாரு. இவர் தான் ஹீரோ. ஒரு ஹீரோ நடிகரா இருக்காரு இந்த படத்துல.
நீங்க வந்து சாரை காதல் டைரக்டரா பாத்துறீங்க.
ஆமா.
ஆனா அப்ப காதல் டைரக்டர் படத்துல காதல் பண்ணி நீங்க பார்க்க போறீங்க இந்த படத்துல.
மிகச்சிறந்த மனிதரை எல்லாரும் பார்த்திருப்போம். மிகச்சிறந்த நடிகரை இந்த படம் மூலமா பார்ப்போம்.
ரொமான்டிக்கா ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. டக்குன்னு பார்த்தா சார் அவங்கள தூக்கிட்டாங்க.
vijaytv எடுத்துக்கிட்டா ஒரு கொமீடியனாக ஆரம்பிச்சு ஒரு பெர்ஃபார்மராக ஆரம்பிச்சு KPIல நம்ம எல்லாம் பார்த்திருப்போம். அதுல இருந்து இன்னைக்கு தன்னை கம்ப்ளீட்டா க்ரூம் பண்ணிட்டு கோலிவுட்னுடைய நெக்ஸ்ட் ஹீரோ அப்படின்னு சொல்லும் போது இந்த மொமெண்ட் எப்படி இருக்கு உங்களுக்கு? I think we should start off with that.
First of all எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you உங்களுடைய அன்புக்கு. இந்த படம் வந்து நிறைய பேசலாம். அதுக்கு முன்னாடி நான் இந்த படத்தோட ஹீரோன்றதெல்லாம் கிடையாது. இந்த படத்தோட காந்தி அப்படின்றதே சார் தான். சார் தான் அந்த படத்தோடைய ஹீரோ. சாருக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன்னா சார் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ப்ராஜெக்ட் உள்ள பெருசாச்சு. Thank you so much sir. Thank you sir.
So நீங்க சொல்லுங்க, எத்தனையோ படங்கள் பார்த்திருப்பீங்க, நீங்க படங்களை இயக்கிருக்கீங்க. அப்படிங்கும் போது gandhi kannadi திரைப்படம் இந்த படத்துல இருந்து என்ன எதிர்பார்க்கலாம், இங்க வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். பாலா, உங்கள் பாலா, அந்த உங்களில் ஒருத்தன் தான் நான். நான் வந்து பெரிய, நான் என்னை வந்து இவனா நடிகனாகவோ இல்லை இயக்குனராகவோ நினைச்சிட்டு படல. இந்த பாலாவுனுடைய அந்த கர்ண பிரபு இருக்காரு இல்லையா, இதுக்காகவே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். எனக்கு பர்சனலாக அந்த பாலா ரொம்ப பிடிக்கும். இத்தனை பேர் பிடிக்கும். இவர் வந்து ஹீரோ ஆகிறது வந்து உங்களை மாதிரி நான் தான் பயங்கரமாக ஆசைப்படுறேன். காந்தி நான் தானே தவிர, ஆனா ஹீரோ இவர் தான், ஹீரோ இவர் தான், இவர் தான் ஹீரோ. நீங்க படம் பார்த்தோன்னே சொல்லுவீங்க, நீங்க அவர் பெருந்தன்மையா சொல்றாரு. அருமையான ஒரு மனிதர், அருமையான நடிகரா இந்த படத்துல மாபெரும் வித்தியாசம். இப்ப நீங்க வச்சிருக்கிற இமேஜுக்கு மேல வேற மாதிரி அந்த கதாபாத்திரத்தை பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப அருமையா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவங்க ஹீரோயின் இருக்காங்களே, இவங்க ரெண்டு பேரும் ஒரு காட்சியில, நான் படம் பார்த்ததுனால சொல்றேன், நான் ரெண்டு பேரும் ஒரு சிங்கிள் ஷாட்ல நடிச்சிருப்பாங்க. அவ்வளவு எல்லாருடைய மனசையும் தொடும். கண்டிப்பா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படும். நான் நேற்று இந்த படத்தை பார்த்துட்டேன். பாலா தான் ஹீரோ, எப்பவுமே hero, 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 hero.
Thank you sir.
எனக்கு actually the most special thing, இவர் ஹீரோ இருந்தாலும் இவர் ஹீரோ இருந்தாலும் நான் ரெண்டு பேருக்கும் ஹீரோயின் எனக்கு சொல்லிக்கலாம். அதான் எனக்கு ரொம்ப ஹாப்பியான விஷயம். பாலா மாதிரி ஒரு ரியல் லைஃப் ஹீரோவோட இப்படி ஒரு படத்தில் I have had the chance to debut as heroine. So எனக்கு அது ஒரு பெரிய பெரிய விஷயம் தான். அண்ட் அதே மாதிரி சார் ஒரு ராட்சசன் மாதிரி. ஸோ அவரோட நாலேஜ், அவரோட இன்டெலிஜென்ஸ் அதெல்லாம் இந்த படத்தில் என்னால் கற்றுக்க முடிஞ்சது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நின்று எனக்கு ஆக்ட் பண்ண ஒரு சான்ஸ் கிடச்சிது. அதே மாதிரி அர்ச்சனா மேம், அவங்களும் ஒரு 2 time winning national award winning actress. So இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து ஆக்ட் பண்ணது தான் எனக்கு பிக்கஸ்ட் ஹாப்பினஸ் அதுதான்.
சூப்பர். ஸோ பாலா அவர்கள் பத்தி குறிப்பாக கேட்கணும். இது வரைக்கும் பெர்ஃபார்மர் பாலா எங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஹீரோ பாலாவாக நீங்க எப்ப ஃபீல் பண்ணீங்க செட்ல?
எனக்கு அவர் எப்பவுமே ஹீரோ தான். அவர் செட்டுக்கெல்லாம் வரணும்னு இல்லை.
ஆஹா
அவர் ஃபர்ஸ்ட் நான் மீட் பண்ணும்போதே அவரோட ஹியூமிலிட்டி, அவரோட த வே he behaves, அதுதான் ரியல் ஹீரோயிசம்ல. நம்ம எப்படி ஒரு ரூம்ல ஹியூமிலிட்டியோட இருப்போம், எப்படி ஒருத்தரை ரெஸ்பெக்ட் பண்றோம், அதான் ரியல் ஹீரோயிசம். அது எப்பவுமே பாலா ஒரு ரியல் ஹீரோ தான். ஸோ அதுக்கு செட்டுக்கு வரணுங்கிற அவசியமே இல்லை. But settle I think the real heroic moment I felt, நான் ஃபர்ஸ்ட் டே வந்த நாள் தான் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த சிங்கிள் ஷாட் சீன் எடுத்தோம். ஸோ அன்னைக்கு ஒரு I think record டைமில் நாங்கள் அந்த சீன் எங்களால் ஷூட் பண்ண முடிஞ்சது. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது பாலாக்குள்ள இவ்வளோ இன்க்ரெடிபிளான, இவ்வளோ டேலண்டடான ஒரு பர்ஃபார்மர் இருக்காருன்னு.
ஆஹா,
ஸோ
சூப்பர். பாலா, நான் நிறைய விஷயங்கள் யார் எங்க வந்து படத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாலும் அதனுடைய முற்றுப்புள்ளியாக நீங்க தான் இருக்கீங்க. ஸோ முத வாட்டி செட்டுக்கு போயிட்டு அந்த ஹீரோவாக அந்த கட் ஆக்ஷன் சொன்ன மொமெண்ட் ஞாபகம் இருக்கா? அதை பத்தி சொல்லாமா?
ஆமாம்மா, ரொம்ப ஒரு மறக்க முடியாத மொமெண்ட். ஃபர்ஸ்ட் டே வந்து எக்மோர் ஐ ஹாஸ்பிட்டல் தான் ஷூட் பண்ணோம். முத முதல்ல ஒரு ஷார்ட், படத்தோட ஓப்பனிங் சீன் அது. ஷார்ட் ஆரம்பிக்கணும்னு சொன்னோடனே மழை வந்துச்சு. ஸோ அது எங்களால் கரெக்டாக அது எப்படின்னு சொல்ல முடியல. சரி மழை வரும், சரி அடுத்த ரெண்டு ஷாட் வந்து முடிச்சே ஆகணும். சரி மழை வந்துட்டு இன்னொரு ஷாட்டில் மழை இல்லைன்னா தப்பாக இருக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணோம். அதே மாதிரி பெரிய மழை வந்துச்சு. சரி அந்த மழை வந்து அதெல்லாம் ஓகே விட்டுறலாம். சரி மழை சீனே நாங்கள் எடுத்தோம். மழை அடி வரா மாதிரி ஆர்டிஃபிஷியல் ரெயின் செட் பண்ணி எடுத்தோம். கட் பண்ணால் அது முடியும் போது உண்மையான மழையே வந்துச்சு. ஸோ இப்படி நிறைய இந்த பிரபஞ்சமே சப்போர்ட் பண்ணியிருக்கு இந்த படத்துக்கு தான் சொல்லணும்.
உண்மையான மழையே வந்துச்சு.
ஓகே, யூனிவர்ஸ்னுடைய காலிங் மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்க இல்லையா? சரி, இப்போ மக்களின் சார்பாக ஒரு கேள்வி கேட்கிறேன். ஹீரோ அப்படின்னு எடுத்தா மாசான ஒரு ஹீரோவா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, கிளாஸான ஒரு ஹீரோவா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல ரொமான்டிக்கான ஒரு ஹீரோவா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
மக்கள் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு ஹீரோ இருக்குன்னு ஆசைப்படுறேன், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை.
ஆக்சுவலாக வந்து ஹீரோ படத்துக்கெல்லாம் பெரிய பெரிய உதவி பண்ற மாதிரி எல்லாம் நடிப்பாங்க. ஆனா இவர் ரியலா பண்றாரு. இவர் தான் ஹீரோ. ஒரு ஹீரோ நடிகராக இருக்கார் இந்த படத்துல. அதான் இந்த படத்தினுடைய மிகச்சிறந்த மனிதரை எல்லாரும் பார்த்திருப்போம். மிகச்சிறந்த நடிகரை இந்த படம் மூலமா பார்ப்போம்.
சார், நீங்க வந்து நான் உங்களுடைய அறிமுகத்திலே சொன்னேன், காதல் படத்தினுடைய இயக்குனர் அப்படின்னா காதல் படம் எல்லாருக்கும் எவ்வளவு ஸ்பெஷல் அப்படின்னு. இப்ப இந்த படத்தினுடைய பேரிங் அப்படின்னு பார்த்தா பாலா அவர்களும் நமிதா அவர்களும் இவங்களுடைய ரொமான்ஸ், இவங்களுடைய ஆன் ஸ்கிரீன் கெமிஸ்ட்ரி எப்படி இருந்தது நீங்க சொல்லுங்க சார், ஒரு இயக்குனராக சொல்லுங்க.
ஆக்சுவலா வந்து இவர் யார் அப்படின்னு தெரியாத இருக்கிற கேரக்டர், இவரை தப்பாவே நினைச்சிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் தான் அவங்க.
ரைட்,
அப்படிதான் வந்துட்டு ரொம்ப பொசசிவா இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அதை ரொம்ப அருமையாக செஞ்சிருக்காங்க. அப்புறம் ரியலைஸ் பண்ணுவாங்க, இவர் யாருன்னு தெரிஞ்ச பின்னாடி ரியலைஸ் பண்ணுவாங்க. அந்த மூமெண்ட் ரொம்ப அருமையான மூமெண்ட் இதுல.
ஓகே.
அதான் ரொமான்டிக் மூமெண்ட்.
சரி, எங்க ரொமான்ஸ்லாம் ஒண்ணுமே இல்லை இந்த படத்துல. நீங்க வந்து சாரை காதல் டைரக்டரா பாத்துறீங்க.
ஆமா,
ஆனா அப்ப காதல் டைரக்டர் படத்துல காதல் பண்ணி நீங்க பார்க்க போறீங்க. இந்த படத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் சார் தான் ஹெவி ரொமான்ஸ்ல இருப்பாரு இந்த படத்துல. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
அத பத்தி கொஞ்சம் லைட்டா இப்படிக்கா ஒரு ஹிண்ட் கொடுத்தீங்கன்னா நாங்க இன்னும் சந்தோஷமா கேட்போம் இல்லையா?
ஹீரோ ஹீரோயின் கூட நாங்க ஹீரோ ஹீரோயின் சார் தான் ஹீரோ.
சாங்லேயே பெரிய ஹிண்ட் இருக்கு. எங்களோட சீன்ஸோட ஜாஸ்தி அவரோட ரொமான்டிக் சீன்ஸ் தான்.
அப்ப இவங்களுடைய ரொமான்ஸ் எப்படி இருந்தது பாலா, நீங்க சொல்லுங்க.
எனக்கெல்லாம் அந்த ஒரே ஒரு நாள் ஃபர்ஸ்ட் நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து செட்டுக்கு வந்தாங்க. ரொமான்டிக்கா ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. டக்குன்னு பார்த்தா சார் அவங்கள தூக்கிட்டாங்க. நாங்களாம் ரொம்ப எக்ஸைட் ஆகி கை தட்ட ஆரம்பிச்சிட்டோம். நீ அந்த பாட்டில் அந்த ஷாட் அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு வேற லெவலில் பண்ணிருப்பாங்க. நீ படம் பார்த்தா தெரியும்.
Super, very nice. So Bala நமிதாட்ட இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேச போறோம். பட் அதுக்கு முன்னாடி சார் ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்கனால அவர்கிட்ட ஒரு சின்ன செக்மெண்ட் மட்டும் இப்போ விளையாட போறோம் சார். ஒரு சின்ன this R that அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட். ஸோ சில கேள்விகள் கேட்க போறோம். அதுல இதுவா இல்ல அதுவாங்கிறத நீங்க சூஸ் பண்ணணும். பாலா அவர்களை ஒரு பெர்ஃபார்மராக பிடிக்குமா இல்ல ஒரு கதாநாயகனாக பிடிக்குமா?
அவர் வந்து மக்களின் கதாநாயகன் ஏற்கனவே ப்ரூவ் ஆயிடுச்சு.
ஓகே சார்.
கதாநாயகனை தான் பிடிக்கும்.
அப்போ பேசும்போது பாலா அவர்கள் சொன்னாங்க, நாங்க என்னப்பா கெமிஸ்ட்ரி வந்து இந்த படத்துல பண்றோம், நம்ம சார் வந்து பயங்கரமா பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிருக்காரு. அப்போ உங்க வாயிலே கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். பாலா அண்ட் நமிதாவா இல்ல பாலாஜி அவர்களும் அர்ச்சனா அவர்களுமா?
பாலாஜி அர்ச்சனாங்கிறது வந்து கூட்ட கேஸு. இவங்க ரெண்டு பேர் தான் நிக்கிற கேஸு.
ஓ
அவங்க தான் வந்து அவங்க தான் ரொமான்ஸ். அவங்க தன்னடக்கமா சொல்றாங்களே தவிர இந்த வயசுல எனக்கு என்ன ரொமான்ஸுங்க.
சார், அப்ப நம்ம ஏன் இந்த மாதிரி ஒரு ஐடியாக்குள்ள போவோம்? சார் வந்து ஒரு ஆகச்சிறந்த இயக்குனர் நமக்கு தெரியும். அப்போ நீங்க ஒரு காதல் படம் எடுக்க, அதுல பாலா அவர்களும் நமிதா அவர்களும் நடிக்க, அடுத்த படம் அப்படி ஏதாவது
அவரு இந்த படம் பண்ணிட்டு தான் அவரு மற்ற படத்தை ஒத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த படம் வெற்றி ஆனோடனே அது நடக்கும் நடக்கும்.
நடக்கும்? Super super super. But Bala, நீங்க சொல்லுங்க, ஒரு படம் நம்ம பண்றோம் அப்படின்னா அந்த படத்துக்கு அப்புறம் அடுத்த படம் என்ன, what next what next அப்படிங்கிற கேள்வியை நோக்கி தான் எல்லாருமே ஓடுவோம். நீங்க ஏன் வந்து ஒரு படம் பண்ணிட்டு அதனுடைய வெற்றியோ தோல்வியோ கடந்து தான் அடுத்த படம் அப்படிங்கறத டிசைட் பண்றீங்க?
இல்ல, எல்லாருமே சேர்ந்து ஒரு வேலை செஞ்சிருக்கிறோம். ரொம்ப ஒரு 1.5 வருஷமா கிட்டத்தட்ட ரைட்டிங்லேருந்து ஆரம்பிச்சு இப்போ வேலை முடிச்சிருக்கோம். அது எப்படி ரிசீவ் ஆகுது அப்படிங்கிற நல்லபடியாக 100% ஃபுல் ஃபெஜாக வேலை செஞ்சிருக்கோம். அது ரிலீஸ் ஆகி அதை கொண்டு போய் சேர்த்துட்டு அடுத்தது பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் வெயிட் பண்ணுறோம். ஸோ ஒரு பொருள் ஒன்று ரெடியாக இருக்கு, அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு அடுத்து ரெடி பண்ணலாம். அதுதான், மற்றபடி ஒன்றுமே இல்லை.
Super, very nice. So Balaji sir, one last question to you. This or தட்ல hero Bala அவர்களா இல்ல டிரெக்டர் ஷெரீஃப் அவர்களா, யாரை சூஸ் பண்ணுவீங்க? அப்படியெல்லாம் நீங்க ஹிண்ட் கொடுக்க கூடாது.
இல்லை, நான் டைரக்டர் டிபார்ட்மெண்ட் இருக்கிறதுனால ஷெரீஃப் தான் டிசைட் பண்ணுவேன். ஏன்னா ஷெரீஃப் தானே பாலாவை ஹீரோ ஆக்கியிருக்காரு.
ஆல்ரைட், அப்ப நீங்க சொல்லுங்க, ஷெரீஃப் அவர்களுடைய பாடி ஆஃப் ஒர்க் இந்த படத்துல எப்படி இருக்கு? ஒரு இயக்குனராக நீங்க சொல்லுங்க, எவ்வளவு நல்லா ஒர்க் பண்ணிருக்காரு?
நேற்று நான் அந்த படம் பார்த்துட்டு அவர்கிட்ட நான் அவ்வளவு என்ஜாய் பண்ணி சொன்னேன். இதை வந்து மக்கள் 5ஆம் தேதி பார்த்துட்டு அதை சொல்லுவாங்க. அதுக்கான நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
Thank you Balaji sir. இப்போ பாலா அவர்களுக்கான ஒரு this R that. Okay, உங்களுக்கு வந்து ஒரு ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் வச்சா கூட நீங்க ஒரு ஆங்கர் எங்களுக்கு தெரியும், ஈஸியா ஆன்சர் பண்ணிடுவீங்க. பட் இருந்தாலும் கேபிவையா இல்ல குக் வித் கோமாளியா?
KPY cook with Comali. கேபினால தான் குக் வித் கோமாளி. ஆமா, ஆமா, கேபினால தான் குக் வித் கோமாளி.
அப்படியெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது சார். ரெண்டே ஆப்ஷன் தான் சார், இதுக்கு நடுநிலைன்னு எதுவும் இல்ல, ரெண்டுத்துல ஒண்ணு.
இல்லை, கேபிஒய் தான்.
கேபிவை தான் தொடக்கம்.
அதனால தான் இது கிடைச்சது. பழச அன்னைக்கு மறக்கூடாது, தொடக்கம் அதுதான்.
ஆஹா. அடுத்ததாக நடிப்பா இல்ல மக்கள் சேவையா?
நடிக்கிறதுலேருந்து வர பணத்தை வச்சு மக்கள் சேவை, அவ்வளோதான்.
எல்லாத்துக்கும் ஒரு ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட். சரி, அடுத்த கேள்விக்கு நீங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு பதில் சொல்வீங்கன்னு நினைக்கிறேன். சோஷியல் மீடியாவா இல்ல டெலிவிஷனா?
சோஷியல் மீடியாவா டெலிவிஷனா? இது ரொம்ப கஷ்டமான கேள்வியா இருக்கு. சரி, ஓகே, சினிமா. இப்போ சினிமா தான் வந்துட்டோம்ல. ஆமாம், சார் எடுத்து கொடுத்தாரு, thank you sir.
Sir லிஸ்ட்லயே இல்லாதெல்லாம் சொல்றாரு சார். நாங்க கொடுத்த ரெண்டே ஆப்ஷன், சோஷியல் மீடியாவா டெலிவிஷன்னா நீங்க சினிமான்றீங்க.
இல்லை, சோஷியல் டெலிவிஷன்லேயே சோஷியல் மீடியா வச்சிருக்காங்க. இப்போ விஜய் டிவினாலே விஜய் டிவிக்கு டெலிவிஷன் பேஜ் ஒன்று இருக்கு. ஸோ ரெண்டுமே சேர்ந்தது தான், ரெண்டுத்தையும் பிரிக்கவே முடியாது. இப்போ நோட்டும் பேப்பர் மாதிரி ரெண்டுத்தையும் பிரிக்க முடியாது.
கிட்டத்தட்ட பாலா மக்கள் சேவையை எப்படி பிரிக்க முடியாதோ அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்றீங்க. Super, nice. Okay, நீங்க பண்ண ப்ராஜெக்ட்ஸ்ல திமிருக்காரியா இல்ல புல்லட் வண்டியா?
திமிருக்காரியா புல்லட் வண்டியா? ரெண்டுமே எனக்கு பிடிக்கும். பட் எனக்கு திமிருக்காரி ரொம்ப பிடிக்கும். காரணம் இவங்க பாலாஜி சாரும் அர்ச்சனாமாவுடைய அந்த மாண்டேஜ் ஷாட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ புல்லட் வண்டி பிடிக்கும், பட் திமிருக்காரி தான் என்னுடைய ஃபேவரட்.
மோஸ்ட் ஃபேவரட். இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான கேள்வின்னு நினைக்கிறேன். இதுக்கு எப்படி பதில் சொல்றீங்கன்னு பார்க்கலாம். உங்களை அறிமுகப்படுத்தின டிரெக்டர் தாம்சன் அவர்களா இல்ல சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ஷெரீஃப் அவர்களா? எந்த இயக்குனர்?
ரொம்ப கஷ்டமான கேள்வி. சரி, ஓகே, ஷெரீஃப் அண்ணா வந்து டேரக்டராக இருக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும். அவரே கேட்டாலும் என்ன சொல்லுவார்னா தாம்சன் சார் தான் ஃபர்ஸ்ட்னு சொல்லுவார். ஏன்னா அவர் தான் டெலிவிஷனில் யார் என்னன்னு தெரியாத முன்னாடி வாய்ப்பு கொடுத்தவர் Thomson sir. So Thomson sir first, Sherif அண்ணா சினிமாவில் ஃபர்ஸ்ட்டு, டெலிவிஷனில் அவர் ஃபர்ஸ்ட்டு, அவ்வளோதான்.
Super super super, nice. One final question. உங்களுக்கு வந்து ஒரு நடிகராக ஒரு கதாநாயகனாக ரொமான்டிக் சீன்ஸ் பண்ண பிடிக்குமா இல்ல ஒரு எமோஷனல் சீன் நடிக்க பிடிக்குமா? கதாநாயகனா தான் இருக்க பிடிக்கும்னு சொல்லக்கூடாது.
ரொமான்டிக்கா பிடிக்காது.
ஆமாம், ஏன்னா நான் அவங்க சரி ஓகே, அது நீங்கள் சொல்லுங்க. ஆமாம்
பாலா இல்ல பாலா ரொமான்டிக்கா போஸ்ட் கொடுக்க சொன்னா ரொம்பவே கான்சியஸ் ஆயிடுவாரு.
இல்ல இல்ல, அது என்னது நாங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ரெண்டு போஸ்ட் தான் கொடுப்பாரு, அப்படி காமிப்பாரு, இல்லைன்னா இப்படி பண்ணாரு. இந்த ரெண்டு போஸ்ட் மட்டும் தான்.
ஆமாம், முன்ன பின்ன தான் செத்தா சுடுகாடு தெரியுன்ற மாதிரி முன்ன தானே பண்ணாதானே நமக்கு ரொமான்ஸ் தெரியும். எப்படி நம்மளால முடியும்? இது மாதிரி செட்டே லவ்வே செட் ஆனதில்லை, எப்படி நம்ம பண்ண முடியும் சொல்லுங்க?
ஆனா ஒரு ஹீரோவாக நம்ம வந்து பண்ண போறோம் அப்படின்னா நிறைய ரொமான்டிக் காட்சிகள்லாம் அடுத்தடுத்த படங்கள்ல வரும்ல.
ஆமாமா,
ஆனா நம்ம ஒண்ணு பண்ணலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல. பாலா அவர்கள்
இல்ல பாக்கி எல்லாமே செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணிடுவாரு. ரொமான்ஸ்ல மட்டும் கொஞ்சம் தயக்கம்.
லைட்டா ஒரு மாதிரி. சார் நம்ம என்ன பண்ணலாம், நீங்க வந்து டிரெக்ட் பண்ணுங்க சார், ஒரு சாங் ஒன்று போடுறோம். பாலா அவர்களும் நமிதா அவர்களோட கெமிஸ்ட்ரி எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பார்க்கல சார். ரொமான்ஸ் எவ்வளவு தூரம் வருது அப்படிங்கறத மக்களாக நாங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். என்ன சொல்றீங்க சார்? உங்களுக்கு ஓகேயா? உங்களுடைய பெர்மிஷன் வந்துருச்சுன்னா நாங்க போயிடுவோம். ஓகேயா? பாலா அவர்கள் வந்து இப்போ வந்து ஆடணுங்கிறத எத்தனை பேர் வந்து விருப்பப்படுறீங்க?
மக்கள் முடிவு தான் எங்களுடைய முடிவும். சார், நீங்க கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணீங்கன்னா நம்ம ஆரம்பிச்சிடலாம் சார். சாங் தயாராக இருக்கு.
ஆரம்பிக்கலாம்.
ஆனா எனக்கு என்ன ஒரு மாதிரி சார், என்ன ஒரு விஷயம் எனக்கு புரியலன்னா, ரியல் லைஃப்லயும் பாலா அவர்கள் வந்து ரொமான்ஸ் அப்படின்னாலே கொஞ்சம் லைட்டா அப்படி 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 போயிடுறாரு. இப்படி ரியல் லைஃப்லயும் வந்து கொஞ்சம் லைட்டா ஒரு மாதிரி ஏன் அப்படி?
இல்லைங்க, இதுக்கு அப்ப நீங்க கடைசியா ஒரு பாட்டு ஒன்று பண்ணியிருக்கோம் ரெண்டு பேரும். அந்த பாட்டை நீங்க பாத்தீங்கன்னா இந்த கேள்வி கேட்க மாட்டீங்க.
ஆமா.
இந்த படத்துல ஒரு பாட்டு வரும் இடையில, ஒரு 1.5 நிமிஷம் ஒரு சாங் சூப்பரா இருக்கும். அது என்ன கடைசியா பண்ண ரொம்ப செட் ஆயிடுச்சு அது.
சூப்பர் சார். என்ன சார் பாஸா பர்ஃபார்மன்ஸ் எப்படி?
இல்லை, அதாவது ரொம்ப பாஸ் தான் அது. ஆனால் அவர் வந்து இந்த படத்தில் இருக்கிற கேரக்டர் மாதிரியே அவர் பண்றாரு. அதனால தான் அவங்களுக்கு அப்படி தெரியுது.
ஆமா.
அடுத்த படம் அவுட் அண்ட் அவுட் ரொமான்ஸ் அது பண்ண போறாரு அவரு.
ஸோ அதெல்லாருமே நம்ம பார்க்கணும் அப்படின்னா செப்டம்பர் 5 வரைக்கும் வெயிட் பண்ணணும். பட் செப்டம்பர் 5 எல்லாருமே திரையரங்குகளில் கண்டிப்பாக gandhi kannadi பாருங்க. நமிதா அவர்களே, you know what I'm gonna ask, so உங்களுக்கும் ஒரு this or that, okay?
What? Yes.
So இது வரைக்கும் நமிதா அவர்களை வந்து வெவ்வேறு கதாபாத்திரங்கள்ல பார்த்துருக்கோம். இப்போ நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு வந்து கமர்ஷியல் படங்கள் பிடிக்குமா இல்ல ரொம்ப சொசைட்டல் இஷ்யூஸ் பேசக்கூடிய படங்கள் பிடிக்குமா?
அகேன் இந்த கேட்டகரிஸ் எல்லாம் நம்ம உருவாக்குறது தான். பட் I think ரெண்டுக்குமே ஒரு வேல்யூ இருக்கு. நம்ம கமர்ஷியலாக ஒரு படம் பார்க்குறோன்னா அது அந்த டைமில் நமக்கு ஒரு இது கொடுக்குது. நம்ம ப்ளஷரபுளாக நம்ம அப்போ பார்த்து சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறோம். சொசைட்டியை பற்றி பேசுகிற படங்களும் நமக்கு ஒரு நம்மளை ஒரு மாற்றம் உண்டாக்குது. ஸோ ரெண்டுமே எனக்கு சூஸ் பண்ண முடியாது, ரெண்டுமே எனக்கு வேணும்.
சூப்பர். எங்களுடைய ஆசை என்னன்னா, அது கமர்ஷியல் படமோ இல்ல வந்து ஒரு கம்ப்ளீட் என்னன்னா சொசைட்டல் இஷ்யூஸ் பேசக்கூடிய படமோ தொடர்ச்சியாக உங்களை வந்து தமிழ் படங்களை பார்த்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசையாக இருக்கு. And for that we wish you all luck.
எனக்கும் அதே தான் ஆசை. Thank you.
திமிருக்காரி உன் ஆசைதான் சேர்க்கிறேன், அடியே இறகா மேகம் ஏறி உன் கனவுதான் காட்டுறேன்.